அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையானின் திருப்பாதம் பணிந்து, உண்ணாமலை அம்பிகையின் திருப்பாதம் பணிந்து உங்களை எல்லாம் சிவசபரீசா ஜோதிட சேனல் வழியாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இது ஜோதிடர்களுக்கான ஒரு ஒரு குழு. அதாவது ஜனன ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்கோ அதன் மீது கோச்சார ராகு கேது பயணிக்கும் காலம் அந்த ஜாதகர்களுக்கு யார் ஜனன ஜாதகம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் பார்க்க வரக்கூடிய ஜாதகர்களுக்கு யார் வீட்டில் அந்த ராகு கேது மேலேயே ராகு கேது ட்ராவல் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகரது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உண்டு அப்படின்னு அர்த்தம். அது லக்ன பாவத்திலேருந்து கவுண்ட் பண்ணி பார்க்கணும். அடுத்து ராசியிலேருந்து கவுண்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ லக்ன பாவத்திலேருந்து ரெண்டாம் இடம் அப்படின்னா கண்டிப்பாக தனது குடும்பத்தில் வருமானத்தில் ஒரு பிரச்சனைகளை வைக்கிறார். சந்திராஷ்டமத்துக்கு சமமான பலன்களை வைப்பார். கடந்த இப்போ புரட்டாசி மாதம் ராகு கேது பயிற்சியாச்சு. அப்போ புரட்டாசிலேருந்து இது வரைக்குமே வந்து பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வருமானம் சார்ந்தது, குடும்பம் சார்ந்த இடத்தில் பிரச்சனைகள் உண்டு. அது போலவே ராகு கேது என்னாகும், மேலும் தடை தாமதங்கள், தன் வீட்டில் ஒரு இறப்புகள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் ராகு கேது மேலே ராகு கேது பயணிக்கும் காலம் போராட்டமான காலகட்டங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு சாயா நாடினே சொல்லலாம். எப்படி சந்திரனுக்கு சந்திரன் கோச்சார சந்திரனையும் ஜனன சந்திரனையும் வச்சு நம்ம ஜாதகம் சொல்கிறோமோ அது போலவே கோச்சார ராகுவுடன் ஜனன ராகுவை இணைத்து பலன் சொன்னால் அதி அற்புதமாக இருக்கும். அந்த அற்புதமான பலன் நம்ம ஜாதகத்தில் லக்ன பாவத்திற்கு எந்த பாவகமாக வருகிறது என்று பார்க்க வேண்டும். அது போ அதை வைத்து அந்த லக்ன பாவத்தில் சப்போஸ் அந்த ஜாதகருக்கு இப்போ சந்திரனை ஒட்டி ராகு போகுது அப்படின்னா அதன் மேலே மறுபடியும் ராகு கோச்சார ராகு பயணிக்கும் காலம் மிகவும் கவனமாக. சந்திரன் ராகுனா கெண்டரேஜ், அப்போ அந்த ராகு மேலேயே ராகு போகிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.